சிரிப்பாங்க. சிரிச்சா பல்லு தெரியும், பழுத்தல் எம்ஜிஆருக்கு பல்லு தெரியும். அது ஒரு லட்சணம், அது ஒரு லட்சணங்க. சிரிச்சா பல்லு தெரியணும். ஆட்சி ஆட்சி தமிழ்நாட்டுல சொல்லுங்க, உங்களுக்கு குழப்பமா இருக்கு.
இது காலத்தின் கட்டாயமா நான் இவ்வளவு சீக்கிரம் வருவேன்னு எனக்கு தெரியும், ஆனா இவ்வளவு சீக்கிரம் வருவேன்னு எனக்கு தெரியாது.
டாக்டர் captain vijayakanth அவர்கள் திரைப்பட நடிகராக இருந்து அரசியலுக்கு வந்தவர். அவரை பற்றி விசாரித்தால் அத்தனை பேர் அவரை கருப்பு எம்ஜிஆர் சொன்னார்கள். captain vijayakanth மறைந்தார், லட்சக்கணக்கான மக்கள் வந்தார்கள், கண்ணீர் விட்டார்.
எடப்பாடி வந்து அவங்களோட போட்டோ காட்டுறாரு. இந்த போட்டோ காட்டி பிரச்சாரம் பண்ற கலாச்சாரம் தமிழகத்துக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
தலைவரே, அவர் பிரதமரா வராரு, எடப்பாடியாரும் வரவேற்றாரு. பிரதமரா வராரு, திமுக தலைவர் வரவேற்றாரு. வரவேற்கும் போது உம்முன்னு வரவேற்பாங்க, சிரிப்பாங்க. சிரிச்சா பல்லு தெரியும், பழுத்தல் எம்ஜிஆருக்கு பல்லு தெரியும். அது ஒரு லட்சணம், அது ஒரு லட்சணங்க. சிரிச்சா பல்லு தெரியணும், பல்லு தெரியணும்னா பல்லு இல்லைன்னு அர்த்தம். என்ன எடப்பாடி பல்லு தெரியும்னா அவருக்கு பல்லு இருக்கு, நல்ல பல்லு ஸ்ட்ராங்கா இருக்கு, பல்லு தெரியும், கலகலன்னு வெள்ளத்தையே விளங்க மங்களமா சிரிக்கிறாரு அவரு. அது ஒரு குற்றமா? அவரை போய் சொன்ன சும்மா இருப்பாரு அவரு. அப்புறம் அவர் எடுத்து காட்டு, நீ என்ன பாக்குற, நீ என்ன செய்யற, இப்ப பாரு, நீ என்ன பண்ண, நீ பழத்தான் காட்டுற அப்படின்னு. அப்புறம் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து தப்பானதா. சாதனைகளை சொல்லணும், ஒரு ஆட்சியினுடைய சாதனைகளை சொல்லணும், இல்லைன்னா உங்களுடைய ஆட்சியுடைய திறமைகளை சொல்லணும். சும்மா செங்கலை காட்டி எத்தனை நேரங்க இது பண்றது? எல்லாருக்கும் வெறுத்து போகாதான். இப்ப நான் இப்ப நாங்க நான் வந்து இவங்களே ஆட்சியில் இருக்காங்க மூணு வருஷமா, இவங்களே வந்து போராடாம இன்னமும் செங்கலை தூக்கிட்டு மறுபடியும் வந்தாங்கன்னா யார் ஏத்துக்குவா? மக்கள் ஏத்துக்குவாங்களா சொல்லுங்க? ஆட்சிக்கு அவரை உட்கார வச்சாச்சு, முதலமைச்சர் ஆயிட்டார். அவர் பையன் உதயநிதி ஸ்டாலின் துணை அமைச்சரா இருக்காரு. இவங்க இன்னமும் யாரும் எங்களையே குறைச்சா நாங்களும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கோம். நம்ம எடப்பாடி என்ன நடக்குது ஒண்ணும் புரியலையே. ஆட்சி ஆட்சி தமிழ்நாட்டுல சொல்லுங்க, உங்களுக்கு குழப்பமா இருக்கு. எங்களவே அவர் குறை சொல்றாருன்னா நாங்க என்ன செய்ய முடியும்? ஆக அவருடைய குறைகளை மறைப்பதற்காக திட்டமிட்டு ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி குழப்புகிறார்கள். அந்த குழப்பம் இனிமே தமிழ்நாட்டு மக்களுக்கு எடுபடாது. அதிமுக ஆட்சி வேண்டும், எடப்பாடி ஆட்சி வேண்டும். பார்லிமெண்ட்டுக்கு உண்மையாக மக்கள் உரிமைகளை பெறக்கூடியவர்கள், தமிழருடைய மானம் காக்கக்கூடியவர்கள், தமிழர் உரிமைக்காக போராடக்கூடிய கூட்டணி அதிமுக, தேமுதிக, புதிய தமிழக எஸ்டிபி கூட்டணி என்று மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். இங்கே கொட்டு முரசு கொட்டு.
வேப்பாட்டு ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கலாம் சார். நீங்க எம்பியா ஜெயிச்சீங்கன்னா sivakasi யில முக்கியமான தொழிலான பட்டாசு தொழிலுக்கு எந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பீங்க சார்?
அவங்க நீண்ட நாள் கோரிக்கையா இருக்கிற சைனா பட்டாசுல உள்ள வருது, அதனால இங்க இருக்க தொழிலாளிகளுக்கு வந்து முன்ன மாதிரி வேலை வாய்ப்பு இல்லை, இங்க நிறைய பிரச்சனை சொல்லுவாங்க. அது எல்லாமே என்னவோ ச- பாராளுமன்றத்துல போய் எங்களோட குறைகளை தீர்த்து வைப்போம்.
இப்ப நீங்க இப்ப ரெண்டு நாளா இப்ப இங்க இங்க களத்துல இருக்கிறீங்க. களத்துல இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து வரவேற்பு எப்படி கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்க? அதாவது ஒரு நடிகரோட மகனா இல்லாம எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பாருங்க பாருங்க,
நீங்களே என்னை சுத்தி பார்த்துட்டு இருக்கீங்க எப்படி இருக்குன்ட்டு வரவேற்பு. அதை தான் நான் சொன்னேன், நீங்க அதிமுக தேமுதிக இரண்டு கட்சிகளா இருந்தாலும் இன்னைக்கு கேப்டனோட மகன் தாண்டி இன்னைக்கு வந்து ஒரு வேட்பாளர் இருக்கும்போது இரண்டு கட்சியுமே அவங்க சொந்த வேட்பாளரா மாதிரி என்னை பார்த்து ஆரவாரம் செஞ்சு வரவேற்று அவ்வளவு மரியாதையா கண்ணியமாக நடத்தி எனக்கு எங்க கட்சிக்காரங்க தான் எப்பயுமே எனக்கு பாதுகாப்பா வருவாங்க. ஆனா இன்னைக்கு அதிமுக தொண்டர்கள் எனக்கு பாதுகாப்பா வந்து எல்லா பக்கமும் எனக்கு கூட இருந்து சப்போர்ட்டா இருந்து எல்லா பக்கமும் எனக்கு செய்யறாங்க. அதனால வெற்றி வாய்ப்பு நல்லாவே இருக்குங்க.
அப்பா இல்லாம தேர்தல் முதல் முறையா ஒரு தேர்தலை சந்திக்கிறீங்க, முதல் முறையா வேட்பாளராகவும் இருக்கீங்க, எப்படி எப்படி பாக்குறீங்க?
இது காலத்தின் கட்டாயமா நான் இவ்வளவு சீக்கிரம் வருவேன்னு எனக்கு தெரியும், ஆனா இவ்வளவு சீக்கிரம் வருவேன்னு எனக்கு தெரியாது. இது வந்து எங்க அப்பா captain நம்மள எல்லாம் விட்டு சென்று நூறு நாள் கூட ஆகல. அதுக்குள்ள இப்படி ஒரு இவ்வளவு ஒரு பெரிய பொறுப்பு, இவ்வளவு ஒரு ஃபியூச்சருக்கு. ஏன்னா எங்களுக்கு கட்சியை நம்பி எத்தனையோ லட்சம் தொண்டர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கையான ஒரு தேர்தல் இது. அதுக்காக அனைத்து பேரோட நம்பிக்கைக்காக நீங்க எவ்வளவு கஷ்டங்கள் எவ்வளவு துக்கங்கள் இருந்தாலும் அதெல்லாம் அடக்கி வச்சு நீங்க அவங்களுக்காக இந்த வேட்பாளர் virudhunagar வேட்பாளர் நீங்க களம் கண்டிருக்க. நிச்சயம் எடப்பாடியார் அண்ணனும் premalatha vijayakanth அவங்க நல்ல ஆசையோடு ராஜேந்திர பாலாஜி ஆசையோடு கண்டிப்பாக virudhunagar பாராளுமன்ற தேர்தல் கண்டிப்பாக ஜெயிப்பேன் அப்படின்னு நம்புறேன்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாற்பது இடங்களில் அதிமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இளைஞர்கள் மத்தியில் ஒரு புதிய உத்வேகம் பிறந்திருக்கிறது. திமுக ஆட்சியுடைய குறைகள் எங்களது வெற்றிக்கு வழிவகுக்கும், அதிமுக ஆட்சியினுடைய நிறைகள் எங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்கும். எடப்பாடி ஆட்சியுடைய பெருமை, அம்மாவுடைய ஆட்சியுடைய பெருமை, ரெண்டு பேருடைய ஆட்சியினுடைய திட்டங்கள் இன்றைக்கு மக்களால் பேசப்படுகின்ற காரணத்தினால் அதிமுக, தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபி போன்ற கட்சிகள், மருது சேனை, ஜனாதி சேனை, பல்வேறு அகமுடைய அமைப்புகள், தேவேந்திர சமுதாய அமைப்பு, ஆதிதிராவிடர் அமைப்பு, நாடார் சமுதாய இளைஞர் பேரவை, இப்படி பல்வேறு அமைப்புகள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கின்ற காரணத்தினால் அதிமுகவும் எல்லா கிராமங்களிலும் வலுவாக இருக்கிற காரணத்தினால் இந்த கூட்டணி வெற்றி பெறும். இங்கே முரசு சத்தம் கேட்கும், கொட்டு முரசு இங்கே வெற்றி பெறும். தம்பி விஜயபிரபாகரன் வெற்றி வருவார்.
நான்கு முறை போட்டி இருக்குது. இந்த போட்டி வந்து ஆரோக்கியமான போட்டி நினைக்கிறீங்களா?
ரெண்டு முறை போட்டி தான். அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, அதிமுக கூட்டணிக்கு திமுக கூட்டணிக்கு தான் போட்டி. நீங்க நாலு மூணு அஞ்சு பேர்ல ஒரு தொகுதியில வந்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க, பதினஞ்சு மூணு போட்டியா? அதான் கிடையாது. அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் தான் போட்டி. அதிமுக கூட்டணி எடப்பாடி தலைமையில் அமைந்திருக்கக்கூடிய மிக பிரமாண்டமான கூட்டணி. நான் சொல்ல ஏற்கனவே தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபி போன்ற கட்சிகள், பல்வேறு அமைப்புகள் இந்த இந்த கூட்டணிக்கு தொண்டர்கள் பலம் பொருந்திய கூட்டணி. ஆகவே நாங்கள் ஓட்டு கேட்டு செல்லும் நேரத்தில் எங்கள் சாதனைகளை ஊர் ஊரா சொல்லுவோம். virudhunagar மாவட்டத்தில் நானூத்தி ஐம்பது பஞ்சாயத்துகளிலும் செய்ததை நாங்கள் சொல்லுவோம். செய்ததை சொல்லி ஓட்டு கேட்போம். திருப்பரங்குன்றத்தில் செய்ததை சொல்லி ஓட்டு கேட்போம். திருமங்கலத்தில் செய்ததை சொல்லி ஓட்டு கேட்போம். Aruppukottai செய்ததை சொல்லி ஓட்டு கேட்போம். சாத்தூர்ல செய்ததை சொல்லி ஓட்டு கேட்போம். Virudhunagarல செய்ததை சொல்லி ஓட்டு கேட்போம். Sivakasi யிலே செய்ததை சொல்லி ஓட்டு கேட்போம். இன்னென்ன செய்வோம் என்பதை சொல்லி ஓட்டு கேட்போம்.
பட்டாசு பிரச்சனை, நெசவாளர் பிரச்சனை, இங்கே உள்ள வியாபாரிகள் பிரச்சனை, எத்தனை பிரச்சனை இருக்கு, எவ்வளவு பிரச்சனை. நூல் கிடையாது, நெசவாளருக்கு நூல் வர கிடை கிடையாது. அவர்களாம் பாதிக்கப்பட்டுட்டார்கள். அதிமுக ஆட்சியிலே மானியம் கொடுக்கப்பட்டது, எவ்வளவு பேருக்கு உதவி செய்யப்பட்டது, எத்தனை திட்டங்கள் திமுக ஆட்சியில் நிப்பாட்டப்பட்டிருக்கிறது, ஏழை எளிய மக்களுக்கான திட்டம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்போம். ஆகவே திமுகவுக்கான எதிர்ப்பலை இன்றைக்கு வீசுகிறது. அண்ணா திமுகவுக்கான எடப்பாடி அண்ணன் பழனிசாமி அவருக்கான ஆதரவலை, அண்ணா திமுக திமுக கூட்டணிக்கான ஆதரவலை இன்றைக்கு வீசுகிறது. நாங்கள் வெற்றி பெறுவோம். தம்பி விஜய பிரபாகரனும் நாங்களும் இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்றோம். எங்கள் இயக்கம் எடப்பாடி தலைமையில் உள்ள கூட்டணி வெற்றி வரும். கொட்டு முரசு இங்கே ஜொலிக்கும். அருமையான வெற்றியை captain vijayakanth அவர்கள் திரைப்பட நடிகராக இருந்து அரசியலுக்கு வந்தவர். அவரை பற்றி விசாரித்தால் அத்தனை பேர் அவரை கருப்பு எம்ஜிஆர் என்று சொன்னார்கள். கருப்பு எம்ஜிஆர் சொன்னதை போல் நடந்து கொண்டார். ஏழைகளுக்காக உதவினார், இல்லாத மக்களுக்கு உதவினார், அன்னதானங்களை கொடுத்தார், அள்ளி கொடுத்தார். மறைவுக்கு பின்புதான் ஒரு தலைவருடைய பெருமையில் வெளியுலகு தெரியும். புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் மறைந்தார், லட்சக்கணக்கான மக்கள் திரண்டார்கள். புரட்சித்தலைவர் அம்மா மறைந்தார், லட்சக்கணக்கான மக்கள் திரண்டார்கள், கண்ணீர் விட்டார்கள். அண்ணா மறைந்தார், லட்சக்கணக்கான மக்கள் திரண்டார்கள், கண்ணீர் விட்டார்கள். captain vijayakanth மறைந்தார், லட்சக்கணக்கான மக்கள் வந்தார்கள், கண்ணீர் விட்டார்கள். இது வந்து வரலாறு. நீங்கள் வரலாற்றை பார்க்க ஒரு தலைவருடைய மறைவுக்கு பின்புதான் அவருடைய பெருமைகள் பேசப்படும், அவர் செய்த சாதனைகள் சொல்லப்படும். அந்த வழியிலே அதிமுக ஒரு தர்மத்தின் பக்கம் இருக்கின்ற கூட்டணியை வைத்திருக்கின்றோம். ஆகவே நாங்கள் வெற்றி பெறுவோம்.
சார், தொடர்ந்து திமுக வந்து தொடர்ந்து
கிடையாது. ஏன்னா நீட் தேர்வு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுன்னு சொன்னாங்க ஒழிப்போம்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுன்னு சொன்னாங்க, இப்ப இருபத்தி நாலுக்கும் சொல்றாங்க. என்னது இப்ப ஆட்சியில மூணு வருஷம் வந்தது இருக்கிறது யாரு? முதலமைச்சர். இப்ப இருக்கிற திமுக தலைவர் தானே இருக்காரு. அப்ப இவங்க ஏன் அழுத்தம் கொடுக்கல? எய்ம்ஸ் பிரச்சனை பத்தி, எய்ம்ஸ் மருத்துவமனை பத்தி பேசுறாங்க. அது அதிமுக ஆட்சியில் அம்மா இருக்கும் போது அறிவிக்கப்பட்டது. எடப்பாடி காலத்துல அறிக்கை நாட்டக்கூடாது. இப்ப கொரோனா வந்துச்சு, மிகப்பெரிய கொரோனா. எந்த மருந்து மாத்திரை இல்லாம அவன் ஓடி ஒளிஞ்சா லாரி ஓடல, பஸ் ஓடல, ஆட்டோ ஓடல, விமானம் ஓடல, ட்ரெயின் ஓடல, எதுவும் ஓடல. அந்த நேரத்தில் முதலமைச்சர் எடப்பாடியார் பக்குவமாக கையாண்டு பக்குவமாக செயல்படுத்தி ஆட்சி நிர்வாகத்தை செய்ய கையாண்ட காரணத்தால் தான் தமிழகத்தில் இறப்பு சதவீதம் குறைந்தது. ஆகவே பிரச்சனை அதனாலதான் எய்ம்ஸ் மருத்துவமனை அந்த நேரத்தில் வேலை நடக்க முடிச்சு. வேற ஸ்டேட்ல இருந்து வேற தொழிலாளர் யாரும் வேலைக்கு வர முடியல. இல்ல அன்னைக்கே நாங்க வேலையை ஆரம்பிச்சுட்டு போனாங்க. அதுக்கு பின்னாடி ஆட்சிக்கு வந்த திமுக அந்த வேலையை செஞ்சிருக்கணுமா இல்லையா? முப்பத்தெட்டு எம்பி வச்சிருக்காங்களே, அழுத்தம் கொடுத்துருக்குமா இல்லையா? டெல்லியில அழுத்தம் கொடுத்தாங்களா? கொடுக்கலையே. நாங்க அழுத்தம் கொடுப்போம். காவிரி பிரச்சனைக்காக இருபத்தி ரெண்டு நாள்கள் வந்து பார்லிமெண்ட் முடக்கலையா? எடப்பாடி தலைமையில் உள்ள அதிமுக எம்பிக்கள் முடக்கலையா? தீர்ப்பு வாங்கலையா? அதை செய்யலை, இவங்க செய்ய தவறிட்டாங்க திமுக. ஆக இப்ப எம்பியா என்ன செய்ய போறாங்க? இப்பயா அதை செய்ய போறாங்க, பக்கோடா வைக்க போறாங்க. இது தேவையா? நம்ம இங்க பக்கோடா இங்கே வாங்கி தரோம். இங்க வேலை கடையில நான் வாங்கி தரேன், கொடுத்துறேன். இங்க தம்பி விஜயபிரபாகரன் துடிப்பு மிக்க இளைஞர், முப்பத்தி ரெண்டு வயசு உள்ள ஒரு இளைஞர். தம்பி கேட்டுக்க, ஒரு இது இளைஞர், படித்தவர், ஆங்கில புலமை உள்ளவர், எல்லா மொழியும் பேசக்கூடியவர், அருமையான அற்புதமானவர், தர்ம சிந்தனை உள்ள குடும்பத்தை சேர்ந்தவர். ஆகவே இவரை வெற்றி பெற வைப்பது அதிமுக கட்சியினுடைய தலையாய கடமை.
எடப்பாடி எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். அதே போல அதிமுக தேமுதிக கூட்டணி என்பது ரத்தமும் சதையும் போல நகமும் போல ஒன்றாக இணைந்து பிணைந்து நாங்கள் பணியாற்றி இரண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மா முதலமைச்சர், captain எதிர்கட்சி தலைவர். அதே வரலாறு மீண்டும் திரும்புகிறது. வெற்றி வருவோம், வெற்றி நிச்சயம்.
R S A flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.